கன்னி ராசிக்கார நண்பர்களே, இந்த கன்னி ராசிக்கார நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு மட்டும் பார்த்துருங்க. ஒரு முக்கியமான மந்திரத்தை இதோட சொல்கிறேன். அந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிட்டுட்டு எப்போ நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னி ராசிக்காரர்கள், கன்னி அப்படின்னா ஒரு ப்ளே பாய் ராசி அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒரு கன்னி அப்படிங்கிறது ஒரு ராசியில் ஒரு ஈர்ப்புடைய ராசி அப்படிங்கிறதெல்லாம் அப்படி சொல்லுவாங்க. இந்த கன்னி ராசிக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க யார் கூட சேர்ந்தாலும் ஈஸியாக நண்பர்கள் ஆயிடுவாங்க. கன்னி ராசியோட நண்பர்கள் வட்டாரம் அதிகம். கன்னி ராசிக்காரர்கள் மனதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் வச்சிருந்தாலும் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க, மனதுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. பெருசாக அதுக்காக மெனக்கெட்டுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கன்னிராசி கூட பழகுறவங்க எல்லாருமே இவங்க கூட பழகுனா ஃப்ரீயாக இருப்பாங்க, மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இந்த கன்னிராசியோட நண்பர்கள் பார்த்துருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்க பார்த்துருந்தாலும் சரி, இது உண்மையானு மட்டும் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. உங்களுடைய கஷ்டத்தை இதுவரை நீங்கள் வெளியே சொல்லவே மாட்டீங்க. நீங்கள் ரொம்ப பஸ்ட் அவுட் ஆனால் தான் நீங்கள் வந்து வெளியே சொல்லுவீங்க. அது சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவீங்க. அந்த சிரிப்புலேயே உங்களோட ஆழ்மன கஷ்டம்லாம் நீங்கள் வந்து வெளியே காட்டியிருப்பீங்க. அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு உத்தமமான ராசி, ஒரு வினோதமான ராசி, ஒரு அற்புதமான ராசி இந்த kanni rasi. கன்னிராசிக்கு பணபலம் தற்போதைய நிலைமையில ஓரளவுக்கு பரவாயில்ல. உடல் நலம் மட்டும்தான் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பண விஷயத்துலேயே லாக் ஆகியிருப்பீங்க. புது புது தொழில்கள் தொடங்கணும், புது வாகனம் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும், செல் வாங்கணும், மொபைல் வாங்கணும், ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. தனிப்படையான ஜாதகம் ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓகே தான். ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆளுகளுக்கு எச்சரிக்கை தேவை. அந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்க தசாபுத்தியின் பால் மட்டும்தான் அவங்களை கால்குலேட்டே பண்ண முடியும். யார் யார் சார் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் தனிப்படையாக ஜோதிடம் பார்த்தா மட்டும்தான் அதை கணிக்கவே முடியுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கன்னி ராசியில் நிறையா பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னா எல்லாருக்கும் நடந்திருக்கணுமே. ஒரு பன்னெண்டு கோடி பேர் பதிமூணு கோடி பேர் இருக்கான் அப்படின்னா இந்தியாவில் அத்தனை பேருக்கு நடந்திருக்கணும். அப்படி நடக்கலை அப்படின்னா காரணம் என்ன? ராசி மட்டும்தான் ஒன்று, நட்சத்திரம் வேறு, தசாபுத்தி வேறு, நீங்கள் பிறந்த நேரம் வேறு, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்னால நீங்கள் வந்து மாறுபடுறீங்க. அந்த மாறுபாட்டினால தான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தருக்கு கன்னி ராசிக்கு நடக்கிறது உங்களுக்கு இன்னொருத்தருக்கு நடக்கிறதில்ல. ஆனால் கடந்த வருடம், கடந்த ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடியிலிருந்து சில மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும். ஓவரால் கன்னிராசிக்கு கண்டிப்பாக மருத்துவத்தை நோக்கி அதிகமாக நீங்கள் வந்து பயணம் பண்ணியிருப்பீங்க. அதிக செலவுகள் நடந்திருக்கும். சில ஒரு மூன்று நான்கு நாட்கள் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லே இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். மன ரீதியான உளைச்சல்கள் உங்களுக்கு அதிகம். சுயநினைவை இழந்து நீங்கள் சில நாட்கள் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களாம் இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது. உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையப்போகுது. கெட்ட பழக்கங்களை அறவே தொடவே கூடாதுங்கிற ரேஞ்சுக்கு வந்திருப்பீங்க. மருந்துகளாலும் ஊசிகளாலையும் உங்கள் உடம்பை தொலைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ராசிக்காரெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே வந்து நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் சரியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணி உங்களுடைய அடுத்த ஸ்டெப் என்ன, நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்கள் இதன் மூலமாகவே கணித்து கொள்ளலாம். சரி சார், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கையை வச்சாவே போதும், நீங்கள் சும்மா நவுத்துக்கிட்டால் போதும், அது பாட்டுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். ஆனால் பெரிய லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது, லாஸ்ன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் உங்களோட தொழில் வந்து நடந்துகிட்ருக்கும். கல்வி ரீதியாக அதீத உயர்வு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிஞ்ச ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இருந்தாலும் சில இடத்துல ஒரு அகலக்கால் வச்சுருவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், வரும் அப்படின்னு நம்பி வச்சேன் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேர் புகழ் ஓரளவு கரெக்டாக இருக்கும். சமீப காலகட்டங்களுக்கு முன்னாடியெல்லாம் உங்களோட பேர் ரொம்ப டேமேஜாக இருந்திருக்கும் ஊருக்குள்ளே. இது உண்மையாக அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையோ இல்லை குழந்தை வாழ்க்கையிலையோ நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதேமாதிரி ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான உபாதைகள் நீங்கள் வந்து அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கணையம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லிவர் சம்மந்தப்பட்ட, இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய விஷயங்களில் கழுத்தில் இருந்து கால் இடுப்பு வரைக்கும் கால் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஓரளவு கம்மி தான். இந்த கழுத்துல இருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு செஞ்சுருக்கோங்களேன். ஸோ இது வந்து உடல் ரீதியான உபாதைகள் உங்களுக்கு உண்டான நேர காலகட்டமாக அந்த காலகட்டம் இருந்துச்சு. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம். அதற்கு உங்களுடைய உணவு முறையும் உங்களோட லைஃப் ஸ்டைலும் தான் உங்களை வந்து சரி பண்ணும். அதற்கு தனியாக கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வந்து ஸ்டக் ஆகிருப்பீங்க. தொழில் நடந்துட்டு தான் இருக்கும், உடல் ஆரோக்கியம் பேணி காத்துட்டு தான் இருப்பீங்க. நண்பர்கள் வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து கம்மி பண்ணியிருப்பீங்க. அந்த நண்பர்கள் வட்டாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட லைஃப் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட தொழிலை நோக்கி, பணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல் கவனத்தில் கவனமாக இருப்பீங்க தற்போதைய நிலைமையில். அடுத்தது குறிப்பிட்ட பணத்தை நோக்கி நீங்கள் வந்து மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. புது தொழில், புது வாகனம், புது லேப்டாப்பு, ஏதோ ஒரு விஷயம் வந்து வாங்கியிருப்பீங்க. இந்த ஒரு மூன்று மாத காலகட்டங்களில் வாகன பிரத்யேக யோகம் உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். நிலவளங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு வருடம் ஒன்றரை வருட காலகட்டங்களுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வீடு வாங்கியிருப்பீங்க, இல்லை வீடு கட்டியிருப்பீங்க, இல்லை வீடு ஆல்ட்ரு பண்ணியிருப்பீங்க, இல்லை நிலம் வாங்கியிருப்பீங்க, அல்லது நிலத்தில் வீடு கட்டணும் அப்படின்னு காலாவது போட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த ஆல்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டமாக ஏதோ ஒரு சிலருக்கு நல்ல விஷயம் நடந்திருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது நல்ல விஷயமா யாருக்கு அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிக்கு குழந்தை பிறந்திருக்கும். அது ஒரு மருத்துவ ரீதியான செலவுக்காக ஒரு மூணு நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்களா? ஸோ அந்த நேரம் வந்து பாசிட்டிவான நேரமாக மாறி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியான உபாதைகளால் ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன செலவுகள் நடந்திருக்கும். செலவுகள் பெருசாக இல்லை அப்படின்னாலும் மன உளைச்சலும் அதற்கு உடல் உபாதைகளும் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். ஸோ அதை எல்லாமே தாண்டிடுச்சு.
இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்க போகுது. ஒரு சுழற்சி ஒரு சுழற்சி சுற்றி உங்களை விட்டுருச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் ஓடிடுச்சு. இதுக்கு மேலே வந்து மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் இதுதான் இருக்கும். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வீட்டில் கண்டிப்பாக இதை வந்து சொல்லி பாருங்கள். இதை சொல்லி பார்த்துட்டு எந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் சுற்றி வரும்போது சிவன் ஆலயத்துலேயோ அல்லது நீங்கள் நார்மலாக அம்மன் வழிபாடு பண்ணக்கூடிய இடத்துலையோ பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வரும்போது துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அங்கே இரண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். அது ரொம்ப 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 நல்லது. அந்த நெய் விளக்குமே எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா இன்னும் சூப்பர். தாமரை திரி போட்டு எலுமிச்சம்பழத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா வேறு லெவல். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு விளக்காக ஏற்றுங்க. சாமியினுடைய ரைட் சைடு நின்றுக்கோங்க. சாமிக்கு நேராக நின்று வழிபடக்கூடாது. சாமியினுடைய ரைட் சைடு நின்றுட்டு வழிபடுங்க. கண்ணை மூடி வழிபடாதீங்க, கண்ணை திறந்து வழிபடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பாசிட்டிவாக சொல்லி வழிபடுங்க. அழுது வழிபடாதீங்க. எப்பயுமே சந்தோஷமாக வழிபடுங்க. இந்த விஷயம் நடக்கணும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபடுங்க. இதை கண்டிப்பாக ஒரு பன்னிரெண்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். சார் கோவிலில் அப்படி போய் பண்ண முடியல, ஒரு சில நாட்கள் நடுவில் போக முடியல அப்படின்னா வீட்லேயே கூட வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வெளியே வச்சு வழிபடணும். துர்க்கை அம்மனுடைய வழிபாடு நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே வச்சு சூரிய வழிபடக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. வடக்க பார்த்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. துர்க்கை அம்மன் வந்து நீங்கள் மோஸ்ட்லி எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாலும் சில இடங்களில் வடக்க பார்த்த மாதிரி இருக்கும். கோவிலினுடைய லெஃப்ட் சைடில் இருக்கும். கோவிலை சுற்றி வரும்போது கோவிலினுடைய லெஃப்ட் சைடில் அந்த இடத்துல துர்க்கை அம்மன் சிலை இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல வழிபடுறீங்களோ அது உங்களுடைய மன திருப்திக்கானது. ஆனால் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த துர்க்கை அம்மன் நமக்கு அருள் புரிவார். சரிங்க, இது எல்லாம் ஓகே சார். வேறு எதில் கவனமாக இருக்கணும்? நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டே விஷயந்தான். உடல் ஆரோக்கியம், அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகள் வராமல் இருக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். வண்டி விஷயத்துலையோ இல்லை ஏதாவது இப்போ தான் ஸ்டண்ட்டு பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பண்ணுறதோ, இல்லை தேவையில்லாமல் ஏதாவது தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய் இது பண்ணுறீங்க, ஏதாவது தண்ணி வந்திருக்கு சார் போய் விளையாடுறோம் அது இதெல்லாம் நீங்கள் போய் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயம், தீ சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல் ரீதியான உபாதைகள் தரக்கூடிய விஷயத்தை பண்ணாதீங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். பத்து பர்சன்டேஜ் பேருக்கு தான் சார், தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் நல்லா தானே இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் நீங்கள் இருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட தனிப்படையான ஜா ஜாதகத்தை வந்து நீங்கள் கொடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் அப்படி பத்து அப்படின்னு சொல்கிறதுலாம் உங்களுக்கு கம்மியாக தெரியலாம். அதில் எச்சரிக்கை எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சு நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்களே கால்குலேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துட்டு ஜாதகம் உங்களோட தனிப்படையான ஜாதகம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகம் வலு கம்மியாக இருந்தாலும் உங்களுடைய மகனோ மகளோ அல்லது கணவனோ மனைவியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் சேர்த்தி பாருங்கள்.
இது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அதன் மூலமாக மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த அசைவு கணிக்கப்படும். நிறைய பேர் அவங்களோட ஜாதகத்தை பார்த்து நல்லா தான் சார் இருக்குன்னு விட்டுறாங்க. ஆனால் ஏன் சார் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னா கேள்வி வரும். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது, உங்களுடைய ஜாதகம் வலுவிழவு இருந்தால், வலுவிழந்து இருந்தால், உங்களுடைய கூட இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகம் வலு அதிகமாக இருந்தால் அதன்படி தான் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அதற்கு தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். அது நிறைய பேருக்கு தேவைப்பட வேண்டியதாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க நான் முன்னாடி சொன்ன நவதுர்கை வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். அதனால் மிகப்பெரிய சாப விமோச்சனம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.